நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே முதல்ல நமக்கு நினைவுக்கு வருவது சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிவது தான் எல்லாருக்குமே நினைவுக்கு வரும். ஆனால் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் வழிபாட்டிற்குரிய ஏற்ற மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளன்னைக்கு சொந்த வீடு கனவு நினைவாகணும் அப்படின்னா, சொந்த வீட்டில் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா இந்த ஒரு தீபம் முதல் நாளில் ஏற்றி வழிபட்டாலே போதும், சொந்த வீடு அப்படிங்கிறது அடுத்த கார்த்திகைக்குள் நிச்சயமாக கிடைக்கப்பெற்று சொந்த வீட்டில் சந்தோஷமாக வாழலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கார்த்திகை மாதம் முதல் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டு ரொம்பவே சிறப்புக்குரிய நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் மிக முக்கியமான வழிபாடு ஒன்றை செய்து வந்தோன்னா நமக்கு ஏற்படும் நம்ம பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டு இருக்க அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து மிக மிக முக்கியமான வேண்டுதலாக இருக்கும் சொந்த வீடு கனவு நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு முதல் தேதி நவம்பர் 14ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அதுவும் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தோடு இந்த ஆண்டு கார்த்திகை முதல் தேதி கார்த்திகை மாதம் துவங்க இருக்கு. கார்த்திகை முதல் நாளே கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது. நம்மளுடைய வாழ்வில் இருக்கும் எல்லாவித பிரச்சனைகளுக்கு ஏற்ற முறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்தோன்னா நம்ம பிரச்சனை நீங்குவதோடு மட்டுமல்லாமல் பிரார்த்தனை நிறைவேறும் அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த கார்த்திகை மாதம் முதல் நாளன்னைக்கு, கார்த்திகை மாதம் முதல் நாளன்னைக்கு இறைவனை ஜோதி வடிவமாக வழிபட வேண்டிய மாதம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் கார்த்திகை மாதத்தின் எல்லா நாட்களிலுமே காலையிலும் சரி மாலையிலும் சரி நிலை வாசலுக்கு பக்கத்தில் மண் அகல் விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அது மட்டும் அல்ல, மகாவிஷ்ணு தூக்கத்திலிருந்து கண் விழிக்கும் மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த கார்த்திகை மாதம் நம்ம எல்லா வீட்டுகளிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது மங்களகரமாக நம்ம வீட்டை வைத்திருந்தாலே பெருமாளின் அனுகிரகம், மகாலட்சுமியின் அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், இதனால் நம்மளுடைய சொந்த வீடு கனவு நினைவாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் சொந்த வீடு அப்படிங்கிறது எல்லோர் வாழ்விலும் அந்த சொந்த வீடு இருப்பது எல்லாருக்குமே ஒரு சுபமான விஷயம். நமக்குன்னு ஒரு சொந்த நிலம், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருப்பது ஒரு ஆனந்தமான ஒன்று. அந்த சொந்த வீட்டில் வாழ்பவர்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அர்த்தம் என்ன என்ன அப்படின்னு. அதே போல் வாடகை வீட்டில் குடியிருந்து கொண்டு அந்த சொந்த வீட்டு கனவு நினைவாகிடாதா அப்படின்னு ஏக்கத்தோட காத்திருப்பவர்களுக்குத்தான் தெரியும் அந்த சொந்த வீட்டின் சந்தோஷம் என்னவென்று.
அந்த சொந்த வீடு நீண்ட நாளமாக முயற்சி செய்தும் அந்த சொந்தமாக வீடு வாங்க முடியலையே, சொந்தமாக ஒரு நிலம் வாங்க முடியலையே, நிலம் வாங்கியும் வீடு கட்ட முடியலையே அப்படின்னு வருத்தத்தோடு இருப்பவங்க நிச்சயமாக இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளன்னைக்கு கோவிலுக்கு, அதிலும் குறிப்பாக சொந்த வீட்டை கனவாக்கும் அந்த முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று 3 அகல் தீபங்கள் எடுத்துக்கிட்டு போய், புதிதாக வாங்கின 3 மண்ணிலான அகல் தீபங்களை எடுத்துக்கிட்டு போய் சுத்தமான நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு முருகன் சன்னதிக்கு அருகாமையில் அந்த ஒரு மண்ணிலான அகல் விளக்கை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லி வழிபாடு செய்யணும். அந்த மந்திரம் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை கூடுமானவரை 12 முறை உச்சரித்து இந்த 3 அகல் விளக்குகளை முருகன் சன்னதிக்கு அருகாமையில் வைத்துவிட்டு முருகன் சன்னதியை 3 முறை வலம் வந்து வழிபாடு செய்வது சுபிக்ஷமாக நம்ம சொந்த வீட்டில் அமர்வதற்கான யோகம் கிடைக்கப்பெற்று சந்தோஷமாக வாழலாம். கார்த்திகை மாத முதல் நாளன்னைக்கு இந்த வழிபாடு முருகன் கோவிலில் செய்யும் பொழுது சொந்த வீடு அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று முருகனின் ஆசிர்வாதத்தோடு அந்த சொந்த வீடு கிடைக்கப்பெற்று அந்த சொந்த வீட்டில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.